Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Thiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
பங்குச்சந்தை திடீர்னு ஒரு 1000 புள்ளிகளுக்கு மேலே சரிஞ்சிருச்சு sensex. என்ன எதனால? நல்லா போயிட்டு இருந்துச்சு, டக்குன்னு இப்படி ஒரு சரிவு.
அதாவது இப்போ எல்லாருமே பங்குச்சந்தை நல்லா இருக்கும்னு நினச்சிட்டாங்கன்னா அதான் ஆபத்தான டைம். இப்போதைக்கு அப்படி தான் இருந்தது. ஆல் வெல் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு எக்கானமி நல்லா இருக்குது, உலகத்துலேயே இந்தியா தான் ஸ்வீட் ஸ்பாட்டு, சைனா நல்லா இல்லை, பாகிஸ்தான் நல்லா இல்லை, ஸ்ரீலங்கா நல்லா இல்லை, யூரோப் சுமார், அமெரிக்கா இன்ஃப்ளேஷன், இப்படிலாம் இருந்து இந்தியா ஸ்வீட் ஸ்பாட் 7% வளர்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அதனால டூ மச் ஆஃப் மணி உள்ளே வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்தும் டூ மச் ஆஃப் மணி உள்ளே வந்துருச்சு. எல்லாம் நல்லா இருந்தது. இப்போ பார்த்தா எலெக்ஷன் ரிசல்ட்லேயும் இன்னொரு ஃபார்ம் கவர்மெண்ட் வந்துருன்ற மாதிரி இருந்தது கொஞ்ச நாள் முன்னாடி. அது எல்லாம் சேர்ந்து வந்து எல்லோரும் ஒரே டைரெக்ஷனில் உள்ளே வந்துட்டாங்க. Too much of investment, available stocks limited. அப்போ நிறைய பணம் அவைலபிளான கொஞ்சம் ஸ்டாக்ஸை துரத்துற போது விலை ஏறிடும். இப்போ கொஞ்சம் ஓவர் வேல்யூ, ஸ்ட்ரெச்டு வேல்யூஸ் இருந்தது. அதை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா வர்ற கார்ப்பரேட் ரிசல்ட்ஸ், அந்த அந்த நிறுவனங்களுடைய லாபம் ஈட்டல் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போகணும். இப்போ இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்தது, ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கான ரிசல்ட்டு இப்போ ஏப்ரலில் வந்தது, மே வரைக்கும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. வர்ற ரிசல்ட் சரியாக இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஓகே.
நல்லாவே இருந்தால் கூட இது இவங்க பங்குச்சந்தையை உயரத்தில் வச்சுருக்கிற அளவுக்கு இல்லை. அதனால பெரிய ப்ளூ சிப் ஸ்டாக்ஸே இப்போ இறக்குறாங்க. அது தவிர இப்போது மீடியாவில் வர்ற ரிசல்ட்டெல்லாம் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு மாறுது அப்படிங்கிற மாதிரி தகவல்களும் கலந்து வருது. அப்போது எதுக்குடா ஒரேடியாக நம்ம தைரியமாக மார்க்கெட் நல்லா இருக்கும்னு நினைப்பானே, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சத்தை விற்று வெளியில் வந்துடுவோன்னு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க, யாரும் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ நடக்குது. இப்போ கொஞ்சம் பேர் ப்ராஃபிட் புக் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேர் புக் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பேர் பண்ணுவாங்க, அப்புறம் இவங்கெல்லாம் பண்ணணும்னு நிறைய பேர் புக் பண்ண போகிறாங்க. நம்ம முன்கூட்டியே விற்று வச்சுட்டு ஹையாக பின்னாடி நம்ம லாபத்தை பார்ப்போம் விலை இறங்கின பிறகுன்னு ஸ்பெக்குலேட்டிவ் பீப்புள் உள்ளே குதிப்பாங்க. அது அந்த அந்த இப்படி வர்ற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்துருச்சுன்னா டபக்குன்னு இப்படி வரும். ஸோ அந்த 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 ஜோனுக்கு என்ன வரல, பட் அதை மெதுவாக அசைச்சு பார்க்குறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த பங்குச்சந்தையை லேசாக அசைக்கிறாங்க, அசையுது, அசை தள்ளி விடாமல் இருக்கணும்.
அசையுது. இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ அது நடந்துச்சுன்னா டக்குன்னு இன்னும் கூட பெரிய அளவில் வீழ்ச்சி வர வாய்ப்பு.
ஆனால் இப்போ இந்தியாவில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு பேசிவ் இன்வெஸ்டர்ஸ். இப்போது ரெகுலராக ஸ்டாக்ஸில் பண்ணுறவங்கெல்லாம் பெரிய ஆளுங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸு, அவங்க டக்குன்னு எடுப்பாங்க. பெரிய பெரிய கட்டைகளை உருகுற மாதிரி கட்டாங்கடம் விழுந்துரும். அப்படி இருந்தது ரொம்ப வருஷத்துக்கு. இப்போ இந்தியாவில் இன்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரொம்ப பெருசாகிடுச்சு. நம்ம வந்து 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இந்திய பங்கு சந்தைகளில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக போயிருக்கு. அவங்களாம் எங்கெங்கேயோ வேலை பார்த்துட்டு எஸ்ஐபி போட்டுட்ருக்காங்க. அவங்க டெய்லி மார்க்கெட்டை பார்க்குறது இல்லை. ஸோ அவங்க வேகமாக உருக மாட்டாங்க.
ஓகே.
அதனால் ஒரு வண்டி தடால்னு ஒரு பள்ளத்தில் விழுற அளவுக்கு ஆபத்து என்ன இல்லை. அப்படி பயந்து வெளியில் ஓடி வர வேண்டாம். இந்த ஏற்றம் நின்று போகிறதும் ஓரளவுக்கு பங்குச்சந்தைக்கு நல்லது தான்.
ஏன் சார்?
நீங்கள் வந்து ஒரு பாட்டிலுக்குள்ளே எதையா போட்டிங்கன்னா கொஞ்சம் குலுக்கி விட்டு தான் போடணும், அப்போ தான் நிறைய கொள்ளும். இது வந்து ஒரு குலுக்கல் மாதிரி. ஒரு செவத்தில் சிமெண்ட் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நிறைய அடிச்சிருவீங்க, அப்புறம் வழிச்சு எடுப்பீங்க கொஞ்சத்தை. அது மாதிரி தேவையில்லாத எக்ஸஸாக போன பணம் கொஞ்சம் வெளியில் வந்தால் தான் நார்மலாக அது ஹெல்த்தியாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு.
ஆனால் இந்த பங்குச்சந்தை சரிவுக்கு எலெக்ஷன் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
இல்லை, எலெக்ஷன்னால இது இப்போ இறங்கலை. இது வந்து ஓவர் பாட். எதுவுமே வந்து ஓரளவுக்கு அதிகமாக வாங்கப்பட்டு விட்டால் அதற்கப்புறம் அது சரி செய்து கொள்வது. நீங்கள் ரொம்ப தூரம் ஓட்டிங்கன்னா நின்று மூச்சு வாங்கி தான் நீங்கள் ஓடணும்.
இல்லை, அது எந்த இடத்துல அந்த மூச்சு வாங்குறேன், எந்த இடத்துல அதை வழி.
எந்த இடத்துலன்னா இப்போ ரிசல்ட் தான், குவார்டர்லி ரிசல்ட். இப்போ பிட்லைட் கம்பெனி ரிசல்ட் வந்தது, சரியில்லைன்ட்டானுங்க. இன்ஃபோசிஸ் வந்தது, சரியில்லைன்ட்டானுங்க. ஏஷியன் பெயிண்ட் சரி, இவங்கெல்லாம் லீடர்ஸ். ஸோ சரியில்லைன்னா நான் வந்து உங்களை நம்புகிறேன், நீங்கள் வந்து நீங்களே பெரிய ஸ்டாரை சூப்பர் ஸ்டாராகவே இருங்க. உங்களை நம்பி நான் 200 கோடிக்கு படம் போட்டு 225 கோடி சம்பாரிச்சிட்டேன். அடுத்த படத்துக்கு 250 கோடி நான் போட்டுட்டேன். நீங்கள் 175 கலெக்ட் பண்ணாலும் எனக்கு நட்டம்தான், நீங்கள் 249 கலெக்ட் பண்ணாலும் எனக்கு நட்டம்தான். இப்போ அது மாதிரி இந்த ஸ்டாக் மேலெல்லாம் நிறைய நம்பி இப்போ விலையை ஏற்றி வச்சுருந்தாங்க. அது ஏற்றின விலை அளவுக்கு அது லாபம் பண்ணலைன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இறக்குறாங்க.
ஆனால் சார், இப்போ எலெக்ஷனும் காரணம்னு சொல்லியிருந்தீங்க, ஒரு மாறிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு தகவல்லாம் வருது. ஸோ அப்போ அது
இல்லை, அவங்கவுங்களுக்கு காரணம்னு எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதியா வச்சுட்டு நம்ம போய் கரெக்டாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு இல்லை.
எஸ் எஸ் எஸ்
எல்லாருடைய மைண்ட்லேயும் இருக்கிறது தான் காரணங்கள். அவங்கவுங்க ஒரு யூகம் கொடுக்குறாங்க.
இது நடக்குமோ, சரி எதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராக இருப்போம், இல்லை இது நடக்குமோ கொஞ்சம் இப்படி பண்ணுவோம்.
அதாவது நீங்கள் வந்து ரொம்ப விளைஞ்சிட்டா அந்த இது ரொம்ப விளைஞ்சிட்ட மார்க்கெட்டு, அதனால இது நாலு பக்கத்துலேருந்து அடிக்கலாம் இதை கல்லால்.
ஆனால் பொதுவாக சார், தேர்தல்கள், தேர்தல் முடிவுகள் பங்குச்சந்தையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
பட்ஜெட் தான் ஏற்படுத்தும். தேர்தல் முடிவு எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கட்சி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்பார்ப்பில் அந்த பாலிசி தொடருங்கிற எதிர்பார்ப்பில், உதாரணத்துக்கு முன்னாடி வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டு பப்ளிக் செக்டர்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசாக BJP அரசாங்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த எலெக்ஷனில் அவங்க தொடருவாங்கன்னு தெரிஞ்ச போது அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் மார்க்கெட்டு இருந்தது. ஏறுதோ இல்லையோ அப்படியே இருந்தது. ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட்டு மாறுதுன்னு தெரிஞ்ச உடனே எக்ஸிட் போல் வந்த உடனே 10% விழுந்தது, 10% விழுந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த 10 10 20ஐயும் ரெக்கவர் பண்ணிடுச்சு. இது ஒரு டெம்பரரியாக அந்த சமயத்தில் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்தியா நல்லா தான் இருக்கும். கார்ப்பரேட் வேலை தான் செய்ய போகுது, நீங்கள் நானும் சாப்பிட தான் போகிறோம், வேலை செய்ய தான் போகிறோம், எல்லாம் பண்ண போகிறோம். அந்த பாலிசினால் சில இண்டஸ்ட்ரி மாறும், முன்ன பின்ன போகும், அவ்வளோதான். அது வந்து ஒரு இம்பேக்ட் 10-20% தான். 80% இன்னர் அண்ட் ஸ்ட்ரென்த்து இந்தியன் எக்கானமியில் இருக்கணும், அது இருக்குது. இந்தியன் பீப்புள்கிட்ட இண்டஸ்ட்ரிகிட்ட இருக்கணும், அது இருக்குது. இந்தியன் கரன்சிகிட்ட இருக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டால் இதை வச்சு ஒரு கலைச்சி விட்டு பார்ப்போம் ஆட்டத்தை. மார்க்கெட்டை இறங்குனா எல்லோரும் தொப்பு தொப்பு தொப்புன்னு ஷார்ட் அடிப்பாங்க, விளையாடுவாங்க, அதுக்கான முயற்சி ஒன்று பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்போ எலெக்ஷன் வரைக்கும் ஒரு தள்ளாட்டம் இருக்கும் மார்க்கெட்டில்.
மற்ற நாட்டு சந்தைகள் அது தாக்கத்தை ஏற்படுத்துமா சார் ஒரு நாட்டில்?
ஆமாம், இப்போது நீங்கள் அமெரிக்க சந்தையில் இப்போது சில முதலாளிகள் வந்து பல நாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ரொம்ப கெட்டு போச்சு முதலீடுன்னு சொன்னால் அவங்க அதை சரி பண்ணுறதுக்கு வேறு நாடுகளில் இருக்கிற பணத்தை கொஞ்சம் எடுக்கணும், அப்போ விற்பாங்க.
அது மாதிரி நடக்கும். அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம நாடு நல்லா தான் இருக்குது, வேறு நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்காக இங்கே தற்காலிகமாக கலட்டா பண்ணுறாங்கன்னா நம்ம வாங்கிக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம we must remain on cash and buy.
So அப்போ இப்போ பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறது என்ன மாதிரி?
பொறுத்து பார்க்கலாம். ரிசல்ட் வரட்டும், எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், மார்க்கெட் ஒரு ஸ்டெபிலிட்டி வரட்டும். வந்தோடனே இன்னொரு பட்ஜெட் போடுவாங்க, அது என்னன்னு பார்ப்போம். எந்த முதலீட்டு வாய்ப்பும் இன்னையோட முடிஞ்சு போச்சுங்கிறது அது தங்கத்துக்கும் கிடையாது, அது பங்கு சந்தைக்கும் கிடையாது. நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருந்தால் லாங் டேர்மில், அது கிரிக்கெட்டில் சொல்லுவாங்க, சிக்ஸர் ஃபோர் அடிக்க போய் தான் பேட்ஸ்மேன் அவுட் ஆவான். நீங்கள் நல்ல பேட்ஸ்மேன்லாம் ரொம்ப டஃப்பான டைமில் சிக்ஸர் ஃபோருக்கு மட்டுமே வெயிட் பண்ணாமல் இங்கே ஒன்று தள்ளி விட்டு அங்கே ஒன்று தள்ளி விட்டு ones and twos ones and twos எடுத்தே ஸ்கோர் போர்டை டிக் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
தேவைப்படும் போது சிக்ஸ் போடுறது.
ஒரு வீக்கில் ஒரு சிக்ஸ் அடிப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு எஸ்ஐபி போடுங்க, அது ஒன்ஸ் அண்ட் டூஸு. அப்பப்போ ஒரு லம்சம் மாதிரி நான் போடுவேன், இறங்குற அன்னைக்கு போய் வாங்கிடுவேன், ஏறுன அன்னைக்கு விற்றுருவேன்னா தம்பி அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னா சொல்லணும் அவங்களுக்கு.
எல்லா நாளும் ஒரு 2 பால் 2 சிக்ஸ்ன்னு இல்லாமல் ஒரு நிதானமாக.
ஆமாம், நிதானமாக ஆவரேஜாக அடிச்சுட்டே வாங்க, சில ஓவரில் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.